அனைவருக்கும் வணக்கம். Star Karthi Josh YouTube channel மூலியமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய நிகழ்ச்சியின் மூலியமாக நிறைய தகவல் சொல்லிகிட்டு இருக்கோம். ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்து, பணத்தை பெருக்குங்களை, செல்வந்தராகும் ரகசியம் அனைத்தும் சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் வந்து வெற்றிலை பிரசனம், உளவியல் ஆலோசனை, பொருளாதார ஆலோசனை அனைத்தையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவோம். எல்லாத்துக்குமே டூ வீலர் இருக்குது. அப்புறம் வந்து சைக்கிள்லாம் ஆரம்பத்தில் வச்சுருந்தோம். இப்போ வந்து பைக் வச்சுருக்கோம். நிறைய பேர்த்துக்கு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, ஆனால் காரே வாங்க முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார் பார்க்குற நல்ல காரே அமைய மாட்டேங்குது. பழைய காரு வச்சுருப்பீங்க, அது ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது. புது கார் வாங்கணும்னு நினைப்பீங்க, வாங்கவே முடியாது. வாகன சேர்க்கை, வாகன அமைப்பு, நல்ல வாகனம் அமையணும்னா, சரியான வாகனம் அமையணும்னா, நம்ம லக்ஸுரியான வாகனம் அமையணும்னா, நம்ம விருப்பப்பட்டாப்புல வாகனம் அமையணும்னா நமக்கு அதற்கு எந்த வழிபாடு பண்ணணும் சொல்லி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு எப்போவுமே மகிழ்வுந்துங்கிறது ரொம்ப நல்ல பலனை ஏற்படுத்திடும். யாருக்கு தான் ஆசை இருக்காது காரில் போகணும், சரிங்களா, அப்படின்னு ஆசை இருக்காது. கார் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு பொதுவாகவே வந்து லக்ஸுரியான கார் வாங்கணும், நல்ல சொகுசான கார் வாங்கணும், சொகுசான ஆடம்பரமான கார் வாங்கணுங்கிறதுக்கான கோயில் இருக்குது. அந்த கோயில் எந்த கோயில்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் தான். கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 3 வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு சுக்கிர ஓரையில் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கார் வாங்கிடலாம். குறைந்தபட்சம் ஒரு வெள்ளிக்கிழமையாவது சுக்கிர ஓரையில் போய் காலைல 6 to 7 வளர்பிறை சுக்கிர ஓரையில் போய் வேண்டி வழிபாடு செஞ்சுட்டு, எனக்கு நல்ல வாகனத்தை அமைச்சு கொடு சாமி, எனக்கு ரொம்ப நாளாக கார் வாங்கணும்னு ஆசை இருக்குது, பணம் இருக்குது, அதனால் வாங்க முடியல, அதனால் வந்து அதுக்கான வசதி வாய்ப்பு இருந்து என்னால் பலனை அனுபவிக்க முடியல, அதனால் வாங்குறதுக்கான வசதி வாய்ப்பு எனக்கு கொடுக்கணும், எனக்கு கார் வாங்கணும், அந்த காரில் நான் பயணம் செய்யணும், நான் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழணும், அதில் சொகுசு பயணம் ஏற்படணும், நான் வந்து நல்லபடியாக அந்த காரில் நல்லபடியாக பயணிக்கணும், அது மாதிரி வந்து நீங்கள் வேண்டிகிட்டு வந்தீங்கன்னா கார் வாங்குறதுக்கான நல்ல வாகனம், சரிங்களா, அதாவது சொகுசு வாகனம். நிறைய இந்த ஏர் பேக் வச்ச மாதிரிலாம் காரு ஆசைப்படுவீங்க, சரிங்களா. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா லோன் எவ்வளவோ முயற்சி செய்வீங்க, அமையாது. கார் பழைய கார் வாங்குறது பார்க்க போவீங்க, நல்ல காராக அமையாது. பழைய கார் வாங்கி ரிப்பேர் ஆயிரும். புது கார் வாங்கணும்னு நினைப்பீங்க, திடீர்னு ஒரு நாள் என்னாகும், அதுக்கான வேறு செலவு வந்துடும், சரிங்களா. அதனால் வந்து நல்லபடியாக கார் வாங்கணும்னா நீங்கள் வாழ்க்கையில் நல்ல கார் அமையணும், உங்களோட வாகனம் நல்லதாக அமையணும், உங்களோட காரும் லக்ஸுரியாக அமையணும்னா நீங்கள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்க ரங்கநாதரை 6 to 7 சுக்கிர ஓரையில் ரங்கநாதரையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா, அதாவது வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சொகுசான கார், லக்ஸுரியான கார் உங்களுக்கு அந்த ரங்கநாதர் அமைத்து கொடுப்பார். நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. ஒரு சிலர் வந்து ஆரம்பத்தில் வந்து சாதாரண காரு, மாருதி 800லேருந்து ஆசைப்படுவீங்க. சிலர் வந்து BMW வரைக்கும் ஆசைப்படுவீங்க. சரிங்களா? ஆனால் வந்து அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வேணும்னு ஆசைப்பட்டு நிறைவேறதுக்காக நம்ம போய் ஸ்ரீரங்க ரங்கநாதர் ஆலயத்தில் போய் நம்ம எனக்கு வாகன வசதி பெருக்கி கொடுன்னு சொல்லி வேண்டிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக வாகன வசதி பெருக்கி கொடுக்கும். அதாவது இது வரைக்குமே காரே வாங்காதவங்களுக்கு கார் வாங்கணும் எண்ணப்பட்டு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அங்கே போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சொகுசான உங்களுக்கு கார், அதாவது மகிழ் வந்து அமைஞ்சு அது நல்லபடியாக பயணிப்பீங்க. சரிங்களா? ஸ்ரீரங்க ரங்கநாதர், சரிங்களா, லக்ஸுரியான காருக்கு அதிபதியான இடம், சுக்கிரனுக்கோட அதிபதியான இடம். லக்ஸுரியான காருன்னா என்னதுங்க? எல்லா காரையும் குறிக்கும். சாதாரண 800ல இருந்து, சரிங்களா, பெரிய லெவலில் இருக்க BMW, Audi, Jaguar அனைத்து காரையும் குறிக்கும். சரிங்களா? உங்களுக்கு கார் வாங்கணும், நல்லா வசதியாக வாழணும், வசதியான வாழ்க்கையில் அது முக்கியமாக எனக்கு வந்து கார் அமைஞ்சே தீரணும், கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டுருக்கேன், நிறைவேறவே மாட்டேங்கிறது. கார் வாங்குங்கிற ஆசை நிறைவேறணும்னா ஸ்ரீரங்க ரங்கநாதருக்கு போய் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு கார் வாங்கக்கூடிய ஆசை நிறைவேறி அது மூலிமா கண்டிப்பாக நல்லபடியாக பயணிப்பீங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீரங்க ரங்கநாதர் உங்களுக்கு உங்கள் கார் வாங்கக்கூடிய ஆசையை நிறைவேற்றி கொடுக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். அனைவரும் நீங்கள் ஆளும் யார் வேணால் ஆசைப்படலாங்க, கார் வாங்கணும்னு ஆசைப்படலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? பாசிட்டிவான விஷயத்தை நினைக்கலாம். சரிங்களா? நடந்து போனால் நடந்தே போயிட்டு இருக்கணுமா? ஏன் சைக்கிளில் போனால் சைக்கிளில் போயிட்டு இருக்கணுமா? ஏன் வண்டியில் போனால் வண்டியில் போயிட்டு இருக்கணுமா? ஏன் கார் வாங்க, நம்மளும் கார் வாங்கலாம், நம்மளும் நினைக்கலாம். சரிங்களா? அதுக்கு கார் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன இது பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, யார் யார் கார் வாங்கியிருக்காங்களோ அவங்களெல்லாம் வாழ்த்தணும். அவங்கள பார்த்து பொறாமப்படக்கூடாது. அவங்கள பார்த்து என்ன பண்ணக்கூடாது? பொறாமப்படக்கூடாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கார் புதுசாக ஒருத்தவங்க பக்கத்து வீட்டில் வாங்கியிருக்காங்க, எதிர் வீட்டில் வாங்கியிருக்காங்க, தெரிஞ்சு வாங்கியிருக்காங்க, ரோட்டில் போகிறாங்க, BMW வாங்கியிருக்காங்க, ஆடி கார் வாங்கியிருக்காங்க, அவங்கள பார்த்து அவங்க நல்லா இருக்கணும், நலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துங்க. சரிங்களா? அது வந்து வாழ்த்துனீங்கன்னா ஒரு பணக்காரனை வாழ்த்துனா நம்மளும் பணக்காரனாகும். அதே மாதிரி நம்மளும் கார் வாங்குவோம். அதனால் நான் விரைவில் கார் வாங்குவேன், அது மாதிரி விரைவில் நான் ஆடி கார் வாங்குவேன், விரைவில் வந்து BMW car வாங்குவேன், விரைவில் வந்து எனக்கு லெக்ஸாஸ் கார் வாங்குவேன், விரைவில் வந்து ஜாக்குவார் கார் வாங்குவேன், விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா 800 கார் வாங்குவேன், ஆம்னி வாங்குவேன். இந்த மாதிரி அஃபர்மேஷன் கூட டெய்லியும் சொல்லலாம். சரிங்களா? அஃபர்மேஷன் நிறைய பவர் உண்டு. சரிங்களா? அதில் வந்து ட்ரீம் சார்ட்டில் வந்து நம்ம காரை கூட ஒட்டி வைக்கலாம். சரிங்களா? இந்த ட்ரீம் சார்ட்டில் ஒட்டி வைக்கிறீங்களா அவ்வளோ பவர். சரிங்களா? அதாவது ஈர்ப்பு விதிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நைட்டு தூங்கலையும் காலையில் எந்திரிக்கலையும் அந்த வாசகத்தை உச்சரிச்சுட்டு நான் கார் வாங்குவேன், கார் வாங்குவேன், கார் வாங்குவேன், கார் வாங்குவேன், கார் வாங்குவேன்னு சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக நடந்துடும். 90 நாள் தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சுட்டே இருங்க. நீங்கள் என்ன கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அது நடக்கும். புது காரே வாங்குறதுக்கு, புது கார், புது மாடல் வாங்குறதுக்கான அனைத்து லக்ஸுரியான விஷயத்துக்கும் காருக்கான விஷயத்துக்கும் முக்கியமான கோயிலே நம்ம ஸ்ரீரங்க ரங்கநாதர் ஆலயம் தான். சரிங்களா? அதனால் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, காரு வாங்க, நீங்களும் மகிழ்வோட மகிழ்ச்சியான பயணம் மேற்கொள்ள எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஸ்டார் கார்த்தி யூடியூப் சேனலை, star Karthi Josh YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.